வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் பழைய கீழத்தஞ்சை என்று அடையாளப்பட்ட போது கீழத்தஞ்சையின் மகிமை சார்ந்த அதனுடைய செம்மாந்த நிலைக்கு ஒரு அடையாளத்தை சொல்ல வேண்டும் அல்லது காரணகாரிய ஆய்வை அடிப்படையாக கொண்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்குதான் திராவிட இயக்கமும் இடதுசாரி இயக்கமும் இணைந்து பங்களித்த மகத்தான வரலாறு சொல்ல முடியும். இன்றைக்கும் இந்த கீழத்தஞ்சை என்று அழைக்கப்படுகிற பகுதிகளில் சாதி ஆணவ படுகொலைகளோ அல்லது இரட்டை குவளை முறையோ அல்லது மிக மோசமான ஏற்றத்தாழ்வு சார்ந்த ஒடுக்குமுறைகளோ காணப்பட முடியாத ஒரு வீரதீரமான வரலாற்றுக்கு இந்த இரண்டு இயக்கங்களினுடைய மகத்தான பங்களிப்பை நாம் காரணமாக சொல்ல முடியும். இன்னமும் கீழத்தஞ்சையில் பல ஊர்களில் அனைத்து சாதியினருக்கும் ஒரே சுடுகாடு என்கிற கருத்தியலை பார்க்க முடியும். எங்களுடைய, குறிப்பாக நான் பிறந்து வளர்ந்த பெரியத்தும்பூர் மண்ணில் அது இன்றளவும் நிலைநாட்டப்படுகிறது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக. இந்த மயான தொழில் இழிவானது என்று கருதி அதை ஒதுக்கியது, மனிதர்களை இழிநிலைப்படுத்துவதிலிருந்து விடுவித்து ஜனநாயகப்படுத்தியது, கூலி போராட்டத்தை மகத்தான நிலையில் வென்றெடுத்து வாழ்வாதாரத்தை சாதித்தது என்கிற வகைமைகளிலெல்லாம் இந்த இயக்கங்கள் பங்களித்திருக்கின்றன. இதில் திராவிட இயக்க பங்களிப்பு என்று வருகிற போது நாம் பலரையும் குறிப்பிட முடியும். ஏஜி கஸ்தூரிரங்கன் திராவிட இயக்கத்திலிருந்து இடதுசாரி இயக்கத்திற்கு பயணப்பட்டவர். திராவிட இயக்கத்தில் இருந்தபோது அவர் ஒரு சிறந்த திராவிட இயக்க ஆளுமையாக இருந்தார். இடதுசாரி இயக்கத்திற்கு வந்தபோது அவர் ஒரு சிறந்த இடதுசாரி இயக்க ஆளுமையாக அறியப்பட்டார். எங்களுக்கெல்லாம் குருநாதர் போல பல அரிய கருவூலங்களை, போராட்ட செய்திகளை தந்து சென்ற ஒரு மகத்தான ஆளுமை. திராவிட இயக்கத்தை பொறுத்தளவில் மிக முக்கியமாக ஒருவரை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணபுரத்தில் ராக்கோ நாராயணசாமி என்கிற ஆளுமையை குறிப்பிட வேண்டும். இந்த பெயரை சொன்னால் உங்களுக்கு யார் என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாவலர் நெடுஞ்செழியன் என்று சொன்னால் உங்களுக்கு நன்றாக தெரிந்துவிடும். இந்த ராக்கோ நாராயணசாமி தான் தன்னுடைய பெயரை நெடுஞ்செழியன் என்று தமிழ்படுத்தி கொண்டார். திராவிட இயக்கத்தினுடைய வீச்சு தமிழ்நாட்டு முழுக்க பரவிய போது பலரும் தன்னுடைய தங்களுடைய பெயர்களை தமிழ்படுத்தி கொண்டார். தட்சிணாமூர்த்தி என்கிற பெயரை கலைஞர் மு கருணாநிதி தன்னுடைய இயற்பெயரை மாற்றிக்கொண்டு கலைஞர் என்று வைத்து கொண்டார். நாராயணசாமி என்கிற பெயரை நாவலர் நெடுஞ்செழியன் நெடுஞ்செழியன் என்று வைத்துக் கொண்டார். ராமையா என்கிற பெயரை அன்பழகன் என்று மாற்றிக்கொண்டவர் பேராசிரியர் அன்பழகன்.
இப்படி மதியழகன், இப்படி பல பெயர்களை சொல்லலாம். அது ஒரு பெரிய மகத்தான வரலாறு. பெயர்களை தமிழில் வைத்துக் கொள்வது என்பது ஒரு தனித்த அடையாளம் சார்ந்த விடயம். அதை நாகப்பட்டினம் மாவட்டம் முதன்மையாக கருதியது என்று நாம் சொல்லலாம். இந்த நெடுஞ்செழியன் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். கண்ணீரும் செந்நீரும் வளர்த்த கழகம், இது தேனி கலவரம் பற்றிய நூல். சொல்லும் சுவையும் குறுந்தொகை ஓவியம், பண்டை கிரேக்கம், பாவேந்தர் கவிதைகள், திறனாய்வு அடிப்படையில் குறிப்பிடத்தக்க நூல்கள், புதிய பாதை, மதமும் மூடநம்பிக்கையும், மறைந்த திராவிடம், மொழி போராட்டம், திருக்குறளும் மனு தர்மமும், நீதிக்கட்சியின் வரலாறு, வாழ்வில் நான் கண்டதும் கேட்டதும், இப்படியான பல நூல்களை இயற்றியவர். இதில் நான் மிகவும் மதிக்கத்தகுந்த இரண்டு நூல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று திருக்குறளும் மனு தர்மமும், மற்றது திருக்குறளுக்கு அவர் எழுதிய உரை. இதுவரையில் மாபெரும் தண்டமிழ் ஆசான்களெல்லாம் திருக்குறளுக்கு உரை எழுதினார்கள். ஆனால் கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் என்கிற அந்த குறளுக்கு உரை எழுதுகிற தண்டமிழ் ஆசான்கள் எவரும் கடவுளின் அடிகளில் வீழ்ந்து வணங்காததனால் என்ன பயன் விளையப் போகிறது என்பது மாதிரியான ஒரு பொத்தாம் பொதுவான பொருளை சொல்லி சென்றிருக்கிறார். நான் அறிந்த வகையில் நான் படித்த திருக்குறள் உரைகளிலேயே நாவலர் நெடுஞ்செழியன் மட்டும்தான் காரணகாரிய அடிப்படையில் தர்க்க ரீதியான பொறுப்புணர்வோடு வாலறிவன் என்பதற்கு விளக்கம் எழுதியிருக்கிறார். வாலறிவன் என்றால் குற்றமற்ற அறிவுடையவன் என்று நாவலர் எழுதுகிறார். இதை நான் என்னுடைய தொல்காப்பிய புலமையில் பொருத்தி பார்க்கிற போது, நான் தமிழ் பயின்று தமிழ் ஆய்வுகளில் ஈடுபடுகிற ஒரு ஆராய்ச்சியாளனாக இருந்து பார்க்கிற போது தொல்காப்பியத்தில் ஒரு நூற்பா வருகிறது. அது என்ன நூற்பா என்றால், இந்த வாலறிவன் என்கிற சொல் எங்கிருந்து அவர் நாவலர் எடுத்திருக்கிறார் என்று பார்த்தால், அந்த தொல்காப்பிய நூற்பாவை நாம் ஒத்து பார்த்தால், ஒத்தும் உறழ்ந்தும் பார்த்தால் நமக்கு அது புரியும். அந்த நூற்பாவை அடியொற்றித்தான் நம்முடைய நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் இந்த உரையை எழுதியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதநூல் ஆகும். இந்த வினையின் நீங்கி விளங்கிய அறிவு என்பதுதான் வாலறிவு என்று திருவள்ளுவர் அந்த காலத்தில் எழுதியிருக்கிறார். இப்போ தொல்காப்பியம், திருவள்ளுவர் இவர்கள் காலத்தில் சொல்லாடல்கள் எப்படி புழக்கப்பட்டு தமிழ் சார்ந்த புழங்கு வெளியில் வந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். அப்போ வினையின் நீங்கி விளங்கிய அறிவு என்பதுதான் வாலறிவு. அந்த வாலறிவாகிய குற்றமற்ற அறிவுடையவர்களை அவர்களுடைய தாளை தொழுது வணங்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அச்சு அசலான பொருள் என்பதை எனக்கு தெரிந்து தமிழிலக்கிய வரலாற்றில் ஒரு அரசியலாளராக இருந்த, அரசியல் செயல்பாட்டாளராக இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் தான் இப்படி ஒரு பொருளை எழுதியிருக்கிறார். அதுபோல் அவருடைய திருக்குறள் உரையில் இந்திரனே சாலும் கரி என்பதற்கும் இந்திரனை வந்து கடவுளாக எல்லோரும் உரை எழுத ஐந்திரம் என்கிற இலக்கண நூலை கற்றவர்களே என்று அவர் பொருள் எழுதியிருப்பார். இப்படி திருக்குறளுக்கு உரை எழுதிய வகையில் மகத்தான ஒரு உரையாசிரியராக நான் நாவலர் நெடுஞ்செழியனை பார்க்கிறேன். அவர் திராவிட இயக்கத்தின் அழுத்தமான முத்திரை பதித்த ஒரு ஆளுமை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவருடைய இளவலாக இருந்த இரா செழியன் பதினான்கு ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். அவரும் முற்போக்கு பகுத்தறிவு கருத்தியல், திராவிட இயக்க கருத்தியலுக்கு சொந்தக்காரர். மிக முக்கியமான ஆளுமை இரா செழியன். ஒரே குடும்பத்திலிருந்து இரண்டு பேர் மகத்தான பங்களித்த வரலாற்றை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு திராவிட இயக்க ஆளுமைகள் என்று பார்த்தால் இரா மணியன், நாகப்பட்டினம் மாவட்டம் நத்தம் என்கிற ஊரில் பிறந்தவர். இவர் பிறகு நாமு வெங்கடசாமி நாட்டார் கல்லூரி தஞ்சாவூரிலும், கரந்தை புலவர் கல்லூரியிலும், சர் தியாகராயர் கல்லூரியிலும், மணலி தமிழ் கல்லூரியிலும் பணியாற்றியவர். என்னுடைய ஆய்வுக்கெல்லாம் மூல முன்னோடியாக நான் இவரை வரித்து கொள்கிறேன். இவருடைய தமிழ் இலக்கியமும் பெரியாரியலும் என்கிற, அல்லது தமிழ் இலக்கியத்தில் பெரியாரியல் சிந்தனைகள் என்கிற அந்த நூல் மிக மகத்தான நூலாக நான் பார்க்கிறேன். இதில் தான் நிறைய கேள்விகளை அவர் எழுப்பியிருப்பார். பெரியாருடைய கேள்விகளை தொகுத்து தந்திருப்பார். கோவலனுக்கு ஸ்வர்க்கம் புகும் உரிமை வழங்கப்பட்டிருக்கும், ஆனால் கண்ணகிக்கு சொர்க்கம் போவதற்கு வழி இல்லை என்று சிலப்பதிகாரம் ஒரு இடம் எழுதப்பட்டிருக்கும். இதை பெரியார் கேள்வி எழுப்பியதை இரா மணியன் நமக்கு கவனப்படுத்துவார். எப்படின்னா, ஒரு பூண் விழுந்த பார்ப்பனனை மாடு முட்ட வருகிற போது மாடு முட்டிவிடாமல் காப்பாற்றிய கோவலனுக்கு சொர்க்கம் போவதற்கான உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது என்றால், பார்ப்பனர்களை காப்பாற்றுபவர்களுக்கு சொர்க்கம் செல்ல முடியும் என்கிற நம்பிக்கையை சிலப்பதிகாரம் கட்டமைக்கிறது. இது குறித்து எந்த தமிழாசிரியர்களும் எந்த மகா மகோபாத்தியாயக்களும் பண்டிதமணிகளும் சொல்லின் செல்வர்களும் கேள்வி எழுப்பாத போது மூன்றாவது படிவம் மட்டுமே படித்த பெரியார் எப்படி எழுப்புகிறார் இந்த கேள்வி என்பது மிக வியப்புக்குரியது. நியாயமாக பார்த்தால் கற்புக்கரசி என்று சொல்லப்படுகிற பெண்ணான கண்ணகிக்கு அல்லவா சொர்க்கம் போகும் உரிமை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பெண்களுக்கு எந்த காலத்திலும் சொர்க்கத்திற்கு செல்வதற்கான பாதைகள் அடைக்கப்பட்டே தான் இருந்திருக்கின்றன. பெண்கள் இழிபிறவிகள். இதை நான் சொல்லவில்லை, பூரி சங்கராச்சாரி சொல்லியிருக்கிறார். எல்லா சங்கராச்சாரியாரும் இதைத்தான் சொல்லுவார், பெண்கள் இழிபிறவிகள். அதற்கு ஒரு காரண கட்டுக்கதையையும் சொல்லுவார்கள். இந்திரனுக்கு ஒரு சாபம் வழங்கப்படுகிறது. அந்த சாபத்தினால் இந்திரனுடைய உடம்பு அழுகி நாறுகிறது. இந்த சாபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக யாரிடமாவது கொடுத்து தன்னை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று இந்திரன் ஓடி ஓடி ஒவ்வொருவராக கேட்கிறான். மரங்களிடம் சென்று கேட்கிறான். மரங்களிடம் தான் பெற்ற சாபத்தின் ஒரு பகுதியை வழங்குகிறான். உடனே மரங்களில் பிசின்கள், பால் பிசின்கள் வடிகின்றன.
பெண்களிடம் சென்று நீங்கள் கொஞ்சம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்கிறான் இந்திரன். பெண்கள் அதை வாங்கி கொண்டதனால் அவர்களுக்கு மாதவிடாய் பிறக்கிறது. இந்த மாதவிடாயினால்தான் உலகம் உய்வுறுகிறது. அதுதான் மிகப்பெரிய சக்தி. இன்றைக்கு நாம் பிறந்து வளர்ந்து இந்த உலகம் உய்விக்கப்படுகிறது என்றால் அதற்கு மிக மூல முக்கியமான காரணமே அறிவியல் அடிப்படையில் மாதவிடாய் தான். அது அது வந்து த ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் ஃபெர்டிலிட்டி என்று என் எஸ் பட்டாச்சாரியா போன்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதன் காரணமாகவே எந்த சமயமும் பெண்களை புனிதமானவர்களாக கருதுவதில்லை. அது இழிவானது என்று கருதப்படுகிறது. இந்த நிலையில் கண்ணகிக்கு எப்படி சொர்க்கம் போக முடியும்? அவள் கற்புக்கு அரசியானாலும். ஆனால் கோவலனுக்கு அந்த உரிமை இருக்கிறது. அவன் வந்து கோவலன் வந்து சிலப்பதிகாரத்தில் ஒரு வில்லனைப் போல இருந்தாலும் கூட அவன் சொர்க்கம் போவதற்கான உரிமை இருக்கிறது. எதனால் என்றால் மாடு முட்டாமல் ஒரு பார்ப்பனரை காத்தான் அப்படிங்கிறது தான் என்று பெரியார் சொல்வதை இரா மணியன் தன்னுடைய நூலில் குறித்து காட்டுவார். எனவே என்னுடைய தமிழ்ச் செவ்வியல் மீளாய்வும் மேலாய்வும் என்கிற நூலில் அல்லது சங்கச் செவ்வியல் வாசிப்பும் மறுவாசிப்பும் என்கிற நூல்களில் இந்த பெரியாரை துணைக்கோடல் என்கிற முறைமையில் நான் என்னுடைய ஆய்வுகளை தொடர்வதற்கு ஒரு விசையாக, உந்து விசையாக இருந்தவர் இரா மணியன். அவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு முன்னோடி திராவிட இயக்க ஆளுமை. அவருடைய அந்த நூல் மிக முக்கியமான நூல் என்று நாம் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் நிறைய பேரை சொல்லலாம். விரிவச்சம் கருதி இந்த நிலையில் என்னுடைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.